அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை தான் சொல்ல போறேன். வீரத்துக்கும் தைரியத்திற்கும் பெயர் பெற்ற மங்கோலிய மன்னர் செங்கிஸ்கான் தன்னுடைய தனக்கு வழிகாட்டியாகவும் தனக்கு வேட்டையாட உதவியாளராகவும் ஒரு பருந்தை வைத்திருந்தாராம். அதனுடன் வேட்டைக்கு கிளம்பி சென்றார். வேட்டைக்கு சென்று வேட்டையாடி முடித்தவுடன் மிகுந்த தாகமடைந்தார் செங்கிஸ்கான். எங்கேயாவது தண்ணீர் கிடைக்குமா என்று தண்ணீரை தேடினார். தண்ணீர் எங்கும் காணவில்லை. மீண்டும் சிறிது நேரம் தேடி பார்த்தார். அங்கு மலை இடுக்கில் சொட்டு சொட்டாக நீர் வடித்துக் கொண்டிருந்தது. தன்னிடம் இருந்த ஒரு குவளையை எடுத்துக்கொண்டு அதில் நீரை நிரப்பினார். பின்னர் அதை குடிக்கச் செல்லும் போது அந்த பருந்து அதை தட்டி விட்டு விட்டது. மிகுந்த கோபம் அடைந்தார் செங்கிஸ்கான். அந்த கோபத்தை அடக்கிக் கொண்டு மீண்டும் குவளையை எடுத்துக்கொண்டு தண்ணீரை பிடித்து குடிக்கும் போது பருந்து தட்டி விட்டது. தன்னுடைய கோபத்தை அடக்க முடியாத செங்கிஸ்கான் தன்னுடைய இடுப்பில் சொருகியிருந்த வாளை எடுத்து அந்த பருந்தை ஒரே வெட்டு கொன்று விட்டார். பின்னர் அந்த தண்ணீர் எங்கிருந்து வருகிறது என்று பார்ப்பதற்காக மலை பாறையின் மேல் ஏறி அந்த மலை இடுக்கில் எங்கே தண்ணி வருகிறது என்று பார்த்தார். அந்த தண்ணியில் ஒரு விஷம் நிறைந்த பாம்பு இறந்து கிடந்தது. இதை பார்த்துதான் தன் மீது அன்பு கொண்ட பருந்து தன்னை குடிக்க விடாமல் தடுத்து விட்டதோ என்று மனமுடைந்து கண்ணீர் விட்டு கதறினார். பின்னர் அரண்மனைக்கு சென்று அந்த பருந்து போலேயே ஒரு உருவத்தை தங்கத்தால் செய்து வைத்தார். அதன் இரண்டு இறக்கைகளிலும் ஒரு வசனத்தை எழுதி வைத்தார். கோபத்தால் தொடங்கக்கூடிய காரியங்கள் எப்பொழுதும் தோல்வியையே தரும் என்று எழுதி வைத்தார். இதை தன் சிம்மாசனத்திற்கு அருகிலேயே வைத்துக் கொண்டார் செங்கிஸ்கான் அவர்கள். இதனுடைய நீதி என்னவென்றால், நெருப்பை விட கொடியது கோபம். யாருமே கோபம் கொள்ளாமல் இருப்பதே விவேகம் என்று கூறி இந்த கதையை முடிக்கின்றேன். நன்றி.